ஸ்ரீமான் வெங்கடநாதாரியः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. பிரதிபடஸ்ரேணிபீஷணா வரகுணஸ்தோமபூஷணா ஜனிபயஸ்தானதாரணா ஜகதவஸ்தானகாரணா நிகிலதுஷ்கர்மகர்ஷனா நிகமசദ്ധர்மதர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. சுதர்சனாஷ்டகம் சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அனுகிரகிச்ச ஸ்தோத்திரங்களில் ரெண்டு ஸ்தோத்திரமானது ஆயுதராஜனான சக்கரத்தாழ்வார்னு சொல்லக்கூடிய சுதர்சனர் விஷயமாக இருக்குது. ஆயுதமே பகவான் அப்படிங்கிறத, அதாவது பகவானுடைய சங்கல்பம் ஆயுதமாகவே மாறி இருக்கு அப்படிங்கிறத சக்கரரூபஸ்ய சக்கரிணகான்ற ஷோடசாயுத ஸ்தோத்திரத்தில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் இந்த சுதர்சனர் அப்படிங்கிறவர் பகவானுடைய மனசுடைய சங்கல்பமே, சங்கல்ப ஸ்வரூபமே சுதர்சனாழ்வாராக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சுவாமி தேசிகன் மனம் திகிரியாக அப்படின்னு சாதிச்சார். பகவானுடைய மனசானது திகிரி, திகிரின்னா சக்கராயுதமாக ஆச்சு அப்படின்னு சாதிக்கிறார். அதனால் இந்த சக்கரத்தாழ்வாருக்கு இருக்கக்கூடிய ஏத்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஸ்லோகத்திலேயே சாதிக்கிறார். அதில் முதல் ஸ்லோகம் பிரதிபட்டஸ்ரேணி பீஷணா அப்படின்னு ஆரம்பிக்கிறது. சக்கரத்தாழ்வாருடைய ஸ்தோத்திரத்தில் இந்த சுதர்சனாஷ்டகத்தில் முதல் ஸ்லோகமானது சங்க சங்கத்தை பற்றி, அதாவது சுதர்சனருக்கு பல ஆயுதம் ஆயுதங்கள் எல்லாமே இவரோடது தான். லோகத்தில் எந்தெந்த ஆயுதங்கள்லாம் இருக்கோ மொத்தன ஆய் அந்த மொத்த ஆயுதங்களுக்கும் இவர் தான் ராஜா, இவர் தான் அதிபதி. அப்படி இருக்கக்கூடிய இவர் பல ரூபம் இவருக்கு, அதாவது ஆயுதங்கள் எல்லாமே இவரை சார்ந்தது. அப்படிங்கிறப்போ இவர்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ஆயுதங்களில் சங்கம் அப்படிங்கிறதும் முக்கியமான ஆயுதம். அதை முதல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஆரம்பிக்கிறார். வன்பணிலம் அப்படின்னு சங்கத்துடைய காரியங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத சாதிக்கிறார். பிரதிபட்டஸ்ரேணி பீஷண, பிரதிபட்டர்கள் அப்படின்னா பிரதிகூலம் பண்ணுறவர்கள் அப்படின்னு அர்த்தம், எதிரிகள்.
இந்த எதிரிகள் ஒருத்தர் வந்தால் ஒருத்தரை நாசம் பண்ணுறவர் மாத்திரம் இவர் இல்லை. பிரதிபட ஸ்ரேணி, ஸ்ரேணிஹி அப்படின்னா கூட்டம்னு அர்த்தம். இந்த ஸ்ரேணி அப்படிங்கிற சப்தம் நாம் அன்றாடம் யூஸ் பிரதம ஸ்ரேணி, ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினில் போகிற வாளுக்கெல்லாம் தெரியும். பிரதம ஸ்ரேணினா ஃபஸ்ட்டு கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாள். எக்ஸாமில் பாஸ் பண்ணுவா, சம்ஸ்கிருதம் ப படித்தவாளாக இருந்தால் பிரதம ஸ்ரேணியில் உத்தீர்ணர் இவர் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் ஸ்ரேணி அப்படின்னா ஒரு கிளாஸ்னு அர்த்தம் பண்ணுறா, ஆனால் கூட்டம்னு அர்த்தம். அப்படி பிரதம ஸ்ரேணியில், அதாவது இந்த பிரதிபட்டர்களுடைய ஸ்ரேணி, இந்த எதிரிகளுடைய கூட்டத்தை மொத்தத்தையும் பீஷண அப்படின்னா பயத்தை ஏற்படுத்துகிறவர்னு அர்த்தம். அதாவது இந்த சங்க சங்கம் இருக்கே, அந்த சங்கமானது பகவான் திருவாயில பல விஷயங்கள் பண்ணுறதுங்கிறத ஆண்டாள் பத்து பாசுரங்கள் பாடினா நாச்சியார் திருமொழியில். அப்போ சொல்கிறச்சே அந்த சங்கத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்டால், மீதி ஆயுதங்கள்லாம் பகவானுடைய திருக்கையிலிருந்து விலகி சத்ரு சம்ஹாரம் பண்ணும், சத்ரு ஜெயம் பண்ணும். ஆனால் இந்த சங்கத்துக்கு இந்த பெருமாளுடைய திருக்கரத்திலேருந்து நீங்கிறது அப்படிங்கிற விஷயமே கிடையாது. பெருமாள் திருக்கையிலேயே தான் இருக்கும். அது ஆண்டாள் சொல்கிறச்சே, உனக்கு ஆகாரமோ வசத்தியான ஆகாரம், நீ தங்கிறதும் வசத்தியான இடம், உனக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லி கேட்குறா. உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம். உனக்கு ஆகாரம் என்ன, பகவான் எடுத்து வாயில் உன்னை ஸ்பரிசிக்கிறானே தன்னுடைய திருவாயில், அதுவே உனக்கு உண உணவு இல்லையா? சரி, எங்கே நீ படுத்துக்கிற அப்படின்னு கேட்டால், கண்படை கொள்ளல் கடல் வண்ணன் கைத்தலத்தே. பெரும் பகவான் கைத்தலத்தேன்னு சொல்ல, கேசவன் கைத்த அதெல்லாம் சொல்லலை, கடல் வண்ணன் கைத்தலத்தே. இப்போ நம்மளை கேட்டால் நம்ம எங்கே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த சி வியூ ரோடு அப்படின்லாம் பேர் வைக்கிறாளே, ஏன்னா அந்த சமுத்திரத்தை பார்த்துட்டே இருந்தால் சௌக்கியமாக இருக்குது அப்படின்னு தோன்றது அவளுக்கு. அதனால சமுத்திரத்து பக்கத்தில் ஆ வாங்கிக்கிறா. அந்த மாதிரி பகவான் எப்படிப்பட்டவன்னா கடல் வண்ணன், சமுத்திரத்தையே சமுத்திரவர்ணனாக இருக்கக்கூடியவன், க்ஷீராப்தி என்னும் சமுத்திரம் பார் பார்க்கடல்லையே படுத்துட்டு இருக்கக்கூடியவன், அவன் கையில் நீ படுத்துட்டு இருக்கியே அப்படின்னு ஆண்டாள் இந்த சங்கத்தை பார்த்து கேட்குறா. அப்பேற்பட்ட இந்த பாஞ்சஜன்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கம் பிரதிபட்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரிகள் மொத்தத்தையும் ஒழிச்சு தள்ளுறார். பிரதிபட்டஸ்ரேணி பீஷணா அப்படின்னு பகவான் வந்து அந்த சங்கத்தை வாயில வச்சு ஊதனம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பெருமாள் சங்கத்தை வந்து வாயில வச்சு சங்கல்பிச்சார்னாலே போதும், அந்த நாதம் தானாக கிளம்ப ஆரம்பிச்சிடும் அப்படின்னு இந்த விஷயத்த கீதையில் சொல்கிறச்சே பாஞ்சஜன்யம் ஹிருஷிகேஷா தேவதத்தம் தனஞ்சயா பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருகோதரஹா அப்படின்னு சொல்லி இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்காக சங்கநாதம் பண்ணணும் மகாபாரத யுத்தத்தில். அப்போது இவாள்லாம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சங்கத்தை வச்சுட்டு ஊதரா. ஊதரச்சே பகவான் சர்வேஸ்வரன் கிருஷ்ணன் பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற சங்கத்தை ஊதுறார். தேவதத்தம் அப்படிங்கிற சங்கத்தை அர்ஜுனன் ஊதுறார். பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம், பௌண்ட்ரம் அப்படிங்கிற சங்கத்தை பீமகர்மா விருகோதரஹா, விருகோதரன் அப்படிங்கிறவன் இந்த சங்கத்தை ஊதுறான். நகுல சகதேவச்ச சுகோஷ மணிபுஷ்பகௌ, நகுலன் சகதேவன்றவா ரெண்டு பேரும் சுகோஷம் அப்படிங்கிற சங்கத்தையும் மணிபுஷ்பகம் அப்படிங்கிற சங்கத்தையும் ஊதுறான்னு விஸ்தாரமாக வருது. அங்கே என்னென்ன நடந்தது, யார் யார் என்னென்னத்தை ஊதினா சங்கத்தை அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு சகோஷோ தார்த்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வியதாரயது அப்படின்னு அங்கே வாக்கியம். இப்போது சம்ஸ்கிருதத்தில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நிறைய பன்மையை சொல்கிறதுக்கு பகுவச்சனம் அப்படின்னு தமிழில் எப்படி ஆடு ஆடுகள் அப்படின்னு இருக்கோ அந்த மாதிரி சம்ஸ்கிருதத்துலேயும் அஜஹா அஜாஹா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. அப்போது இங்கே கோஷமானது ஏற்பட்டதுக்கு பல கோஷங்கள் ஏற்பட்டன அப்படின்னு தமிழில் சொல்லுவோம் நாம. இத்தனை பேர் ஊதின சங்கநாதமானது மிகுந்த பலத்த ஒலிகளை கிளப்பியது அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். ஆனால் கீதையில் எப்படி இருக்குன்னா சகோஷோ தார்த்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வியதாரயத்துன்னு இருக்குது. இது எப்படி இருக்கணும் அப்படின்னா தே கோஷாக தார்த்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வியதாரயன்னு அப்படின்னு இருக்கணும். ஆனால் இது ஏன் ஏகவச்சனத்தில் இருக்கே, ஏன் அப்படி அப்படின்னு கேட்டால் இதில் சாஸ்திரார்த்தம் ஒளிஞ்சிருக்கு. இத்தனை பேர் ஊதின சங்கநாதத்தை காட்டிலும் மிஞ்சி நிற்கிறதான் பகவான் ஊதின பாஞ்சஜன்யம். அந்த சங்கத்தோடைய நாதமானது இத்தனை சங்கத்தோட நாதங்களையும் மிஞ்சி நிற்கிறது அப்படிங்கிறத காண்பிக்கிறார் அந்த ஸ்லோகத்தில். இது எப்படி தெரியும் அப்படின்னா, பொதுவாக சேவா காலம் கோவிலில் சேவிக்கிறவா பாராயணம் பண்ணுறவாளுக்கெல்லாம் இது அனுபவம் இந்த அனுபவம் ஏற்படும். எப்படின்னா ஐம்பது பேர் சேவாகாலம் பண்ணாலும் ஒருத்தரோட குரல் எல்லார் குரலையும் தூக்கி சாப்பிட்டுண்டு மேலே நிற்கும். ஐம்பது பேர் பாராயணம் பண்ணால் ஒருத்தர் குரல் தனியாக கேட்கும். அது காஞ்சிபுரம் கோஷ்டியில் அத்தனை பேர் இருந்தாலும் வலையப்பட்ட சுவாமியோடைய குரலானது தனியாக கேட்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதான விஷயம் பாஞ்சஜன்யத்துக்கு உண்டு. அது பெருமாள் எப்படி கஷ்டப்பட்டு ஊதினார் அந்த பாஞ்சஜன்யத்தை, ஏன்னா அவ்வளோ சவுண்டு கேட்கறதே அப்படின்னா அப்படி இல்லையாம். பெருமாள் என்ன பண்ணார்ன்றது திருமங்கையாழ்வார் சொல்கிறார். பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார் களிற்று கழல் மன்னர் கலங்க சங்கம் வாய் வைத்தான். சங்கம் ஊதினான் அப்படின்னு தானே சொல்லணும் திருமங்கையாழ்வார், அப்படி சொல்லலை. சங்கம் வாய் வைத்தான், வாய் வச்சான், வாயில எடுத்து வச்சுட்டான், அதுவே சத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுது. ஏன்னா பகவானுடைய சங்கல்பம் என்னன்னு அந்த நித்தியசூரிகள், அவள்லாம் ஆயுதங்கள்லாம் நித்தியசூரிகள் தானே, அப்போ அவளுக்கு தெரியுமோ இல்லையோ அப்படின்றதுனால அந்த சங்கமானது தானே நாதத்தை கொடுக்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறது தெரியறது. அதனால் பிரத் இந்த சங்கத்தை கண்டாலே எல்லாரும் பயந்து ஓடுறா. எஸ்ய துவனிஹி தானவ தர்ப்பஹந்தா தம்பாஞ்சஜன்யம் சசிகோட்டி சுப்ரம் சங்கம் சதாஹம் சரணம் பிரபத்யே அந்த பஞ்சாயுத ஸ்தோத்திரத்தில் சொல்கிற மாதிரி அந்த துவனி, அந்த சங்கநாதத்தை கேட்டாலே அவள்லாம் ஓடி போயிடுறாளாம். இந்த தானவர்கள்னு சொல்லக்கூடிய ராட்சசாள்லாம் இருக்காளே, அசுரர்கள், அவள்லாம் ஓடி போயிடுறாளாம். அந்த சங்கத்வனியானது அவ்வளோ மேன்மை பொருந்தியதுங்கிறத காண்பிக்கிறார். அதனால தான் பிரதிபட்டஸ்ரேணி பீஷணா வரகுணஸ்தோம பூஷணா, உத்தமமான கல்யாண குணங்கள் என்னென்ன இருக்கோ அது மொத்தத்துக்கும் இவர் பூஷணமாக இருக்காரா இந்த சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறத சாதிக்கிறார். வரகுணம் அப்படின்னா உத்தம சிரேஷ்டமான குணம். அந்த குணங்கள்லாம் என்னென்ன குணம் அப்படின்னா ஞானபலைஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ் அப்படிங்கிறது தான் உத்தமோத்தமமான குணங்கள். அந்த குணங்கள் எல்லாத்துக்கும் ஸ்தோமம், வரகுண ஸ்தோமன்னா ஸ்தோமம்னா சமூகம்னு அர்த்தம். அந்த குணக்குவியல்களுக்கு இவர் பூஷணமாக இருக்கார் அப்படிங்கிறது தெரியறது. அதுக்கப்புறம் ஜனிபயஸ்தான தாரணா, அதாவது பிறவி பிறப்பு அப்படிங்கிறதே ஒரு பயம். அந்த பயத்துக்கு அந்த பயத்துக்கு அந்த பயத்திலிருந்து நம்மளை தாரணம், அதாவது நம்மளை தூக்கி விடுபவர். பிறவி என்னும் பயம் இருக்கே, புனரபி ஜனனம் புனரபி மன மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம்னு இருக்கே, இந்த சம்சார சாகரம், சம்சார திருப்பி திருப்பி பிறப்பிறப்பு மூப்பு பிணி துறந்துன்னு ஆழ்வார் சாதிக்கிறாரு. பிறப்பு இறப்பு, இது திருப்பி திருப்பி இந்த சைக்கிள் வராமல் இருக்கிறதுக்கு, அந்த சைக்கிள் வராமல் இருக்கிறதுக்கு இல்லை, அந்த சைக்கிள் வரப்போகிறதேங்கிற பயம் கூட இல்லாத பண்ணக்கூடியவர் இந்த சுதர்சன ஆழ்வார். ஜனிபயஸ்தான தாரண அப்படிங்கிறார். அடுத்தது ஜெகத் அவஸ்தான காரணா.
அப்படி இதில் எல்லாமே எல்லா பதங்களும் சம்போதனபரமாகவே இருக்குது. சம்போதனம் அப்படின்னா விழிச்சொல்லாவே இருக்குது. விழிச்சொல் சொல்லி உனக்கு அப்பேற்பட்ட உனக்கு ஜெயங்கள் மங்களங்கள் உண்டாகட்டும், ஜெய ஜெய அப்படின்னு சாதிக்கிறார். அதனால் இப்போ இந்த திருநாம ஜ ஜெகதவஸ்தான காரண, இந்த ஜகத்துக்கு இந்த ஜகத்தானது த்ரிவித சேத்தன அச்சேதனங்கள் பொருந்தினதாக ஜகத் இருக்குது, இந்த பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்துக்கு காரணம், அதாவது இந்த ஸ்திதி நிலையிருத்தல் முதலிய காரியங்கள்லாம் இவர் பண்ணக்கூடியவராக இருக்கார். அதாவது இந்த உலகத்தை வந்து பகவான் சிருஷ்டி பண்ணுறச்சே கூட இருக்கார். ஸ்திதி, அதை அந்த உலகமானது நிலைன்னு இருக்கிறதுக்கு நிக் நிற்கிறதுக்கு காரணமாக கா காரணமாக இருக்கார், பாலகனாக இருக்கார்னு அர்த்தம். பாலகன் அப்படின்னா ரட்சிக்கிறார் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியறது. இந்த லக இந்த ஜகத்தானது உலகம் மொத்தம் நிலை நிற்கிறதுக்கு காரணமானவரே அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது நிகில துஷ்கர்ம கருஷணா அப்படின்னு சாதிக்கிறார். இது முதல்லயே சொன்ன மாதிரி இந்த ஜெகதவஸ்தான காரணா எப்படி அப்படின்னா பெருமாள் தானே ரட்சிக்கிறார், இவர் எப்படி அப்படின்னு கேட்டால் பகவான் எல்லா அந்த பவர் ஆஃப் அட்டானியை வந்து சக்கரத்தாழ்வார்கிட்ட கொடுத்துட்றாராம். கொடுத்துட்டு நான் போய் தாயாரோட தனியாக வார்த்தை பேசின்னு இருக்கேன், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அவரோட, தா பிராட்டியோட பெரிய பிராட்டியோரோட, அதனால் நீர் கொஞ்சம் பார்த்துக்கும் அப்படின்னு பெருமாள் பவர் ஆஃப் அட்டானியை சக்கரத்தாழ்வார்கிட்ட கொடுக்குறார். அதனால் இவர் இந்த ஜகத்தை சம்ரட்சிக்கிறார் அப்படிங்கிறது தெரியறது. அது சுதர்சன சதகத்தில் எஸ்மின் விந்யஸ்ய பாரம் விஜயினி ஜகதாம் ஜங்கமஸ்தாவராணாம் லக்ஷ்மீ நாராயணாக்கியம் மிதுனம் அனுபவத்யுத்யுதாரான் அப்படிங்கிற ஸ்லோகத்திலேருந்து இது தெரியறது. நிகில் துஷ்கர்ம கர்ஷன, சகல விதமான பாபங்கள் இருக்கே, அனைத்து விதமான பாபம், எந்தெந்த பாபம்லாம் இருக்கோ அந்த பாபங்கள்லாம் பாபங்களுக்கு ஹிம்சன ஹிம்சன் ஹிம்சம் பண் ஹிம்ச பண்ணக்கூடியவர், நீக்குபவர் அப்படின்னு அர்த்தம். எல்லா வகையான தீவினைகளுக்கும் தீவினைகளையும் நீக்குபவராக இவர் இருக்கார் அப்படிங்கிறது தெரியறது. அது மாத்திரம் இல்லாமல் நிகம சத்தர்ம தரிசனா, நிகம தரிசனம், நிகம தரிசனம்னா சத்தரிசனம், நிகம் நிகம தரிசனம்னா சத்தர்ம தரிசனம், நிகம தரிசனம்னா வேத தரிசனம், வேத மார்க்கம். வேத மார்க்கத்துக்கு வேத மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சத்தர்மங்கள், சிரேஷ்டமான உத்தமோத்தமமான தர்மங்கள் எல்லாம் இவர் தான் காண்பிச்சு அனுகிரகம் பண்ணுறார். வேதங்களில் தெரிவிக்கப்படுற தர்மங்கள் என்னென்ன நல்ல தர்மங்கள்லாம் இருக்கோ அந்த தர்மங்களெல்லாம் இவர் தான் காண்பிக்கிறார். சத்தர்ம தரிசனா, தரிசனம் அப்படின்னா பிரதர்ஷகன்னு அர்த்தம், காண்பிப்பவர்.
அப்பேற்பட்ட உமக்கு சுதர்சன அப்படிங்கிற திருநாமத்தை உடைய உமக்கு ஜெய ஜெய மங்களங்கள் உண்டாகட்டும், முக்காலத்திலையும் தேவர் வெற்றியோடு இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார் சுவாமி தேசிகன் இந்த முதல் ஸ்லோகத்தில். இப்படி நிகில துஷ்கர்ம கரிஷணங்கிறதுக்கு இன்னும் ஒரு சில அர்த்தம் பார்ப்போம். ஒரு சில தீவினைகள்லாம் மகாநதி ஸ்நானம் பண்ணால் நமக்கு அது போயிடும். மகாநதி ஸ்நானம் அப்படிங்கிற கங்கா ஸ்நானம், காவேரி ஸ்நானம் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. அப்படி இல்லையா தானங்கள்லாம் பண்ணணும். சில பாப்பங்கள்லாம் போகணும் அப்படின்னா நம்ம சத்பாத்திரத்தில் தானம் பண்ணணும். அப்படி பண்ணாதான் ஒரு சில பாப்பங்கள்லாம் கழியும். ஆனால் சக்கரத்தாழ்வாரை சேவிச்சோமானா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான பாப்பங்களும் போகிறது. அதை மகா பெரியவர்கள்லாம் அதனால தான் சக்கரத்தாழ்வார் பிரதட்சணம் பண்ணு அப்படின்னு சாதிப்பா. அது பிரமாணங்கள் நிறைய இருக்குது. சக்கரத்தாழ்வாரை வந்து சேவிக்கிறவாளுக்கு சகலவிதமான பாப்பங்களும் போகும் அப்படிங்கிறது பல இடங்களில் இருக்கக்கூடிய விஷயம். அதை தான் சுவாமி தேசிகன் இந்த இடத்துல நிகில துஷ்கர்ம கருஷனா அப்படின்னு சாதிக்கிறார். இத்தகைய பெருமைகள் உடையதான திருவாழி ஆழ்வானே உமக்கு பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு மங்களங்கள் மங்களாசாசனம் பண்றார் சுவாமி தேசிகன். எதுக்கு இப்போ இவருக்கு மங்களாசாசனங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், பகவானுக்கு எப்படி சகலவிதமான கல்யாண குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு, பகவான் பரதேவத்தைன்னு தெரிஞ்சுண்டு பெரியாழ்வார் கண்ணெச்சில் பட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக பல்லாண்டு பாடினாரோ, அதே மாதிரி பகவானுக்கு பகவானுடைய விஜயம் அப்படிங்கிறது தான் என்றைக்கும் ஏற்படணும். அப்போது அதுக்கு பகவானுடைய பவர் ஆஃப் அட்டானியாக இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு விஜயம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக ஜெய ஜெயஸ்ரீ சுதர்சனா அப்படின்னு சாதிக்கிறார். சுதர்சன அப்படிங்கிற சப்தத்துக்கே பல அர்த்தங்கள் இருக்குது. அதில் ஒரு சிலதை நாம் இப்போ பார்ப்போம். சுதர்சன அப்படின்னா நல்ல பார்வை, அதாவது கட்டாட்சத்தை உடையவர் அப்படின்னு அர்த்தம் சுதர்சன அப்படிங்கிறதுக்கு. சுதர்சனம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நல்ல கொள்கைகள், அதாவது நல்ல சித்தாந்தத்தை பிரவர்த்தனம் பண்ணக்கூடியவர். தரிசனம் அப்படின்னாலே சித்தாந்தம்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஷட் தரிசனம் அப்படின்னு சொல்கிறாளே, தரிசனம்னா சித்தாந்தம்னு அர்த்தம். அப்போ சுதர்சனர், சுதர்சனம் அப்படின்னா நல்ல இருக்கிறதுலையே மேன் மேன்மை பொருந்திய சித்தாந்தம்னு ஒரு அர்த்தம். அதே மாதிரி தரிசனம் அப்படின்னா கண், கண்ணை போல உள்ளது நமது தரிசனம். தரிசனம்னா சித்தாந்தமானது கண் கண் மாதிரி இருக்கக்கூடிய விஷயம். அதை நாம் ரொம்ப நன்னா காப்பாற்ற வேண்டிய ஒரு வஸ்து இந்த சித்தாந்தம் அப்படிங்கிறது. அந்த அத்தகைய சித்தாந்தத்தை காட்டுபவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். சுதர்சனர் அப்படிங்கிறதுனால திருக்கண் உடையவர், அதாவது என்ன அர்த்தம்னா எல்லாரையும் தன்னோட அழகிய கட்டாட்சத்தினால அழகிய பார்வையால் அருள்பவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். சுதர்சன அப்படின்னா பேரழகான பேரழகனாக விளங்கு விளங்குபவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். சுதர்சனன் பார்க்கறதுக்கே தரிசனம், தன்னுடைய தரிசனம், அதாவது அவருடைய லுக்ஸ் அதுவே ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். ஜெய ஜெய அப்படிங்கிறது ஒரு தடவை சொல்லலாமே, எதுக்கு ரெண்டு தடவை சொல்லணும் அப்படின்னா, ஜெய அப்படின்னா வெற்றியையும் ஸ்ரீ அதனால் ஏற்பட்ட ஐஸ்வர்ய ஐஸ்வர்யத்தையும் நன்கு அருள்பவரான சுதர்சனரே. ஒரு ஜெயன்றது வந்து அவருக்கு ஜெயத்தையும் ஐஸ்வர்ய ஐஸ்வர்யத்தையும் எங்களுக்கு அருள்பவரான சுதர்சனரே, ஜெயஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய, அதாவது வெற்றியையும் ஸ்ரீயான செல்வம் ஐஸ்வர்யங்களையும் வைத்திருக்கக்கூடிய சுதர்சனரான நீர் ஜெய, ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், மங்களங்கள் ஏற்பட வேண்டும் உம் உமக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம். சுதர்சனா நல்ல சித்தாந்தம், அதாவது வேதத்தைக்கு வேதத்துக்கு அபார்த்தம் பண்ணாத, வேதத்துக்கு பிராமான்யம் கொடுத்து வேதத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை சரியாக புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த சித்தாந்தம் எதுவோ அந்த சித்தாந்தம் ராமானுஜ சித்தாந்தம், அதுக்கு ஜெய ஜெய அப்படின்னு சாதிக்கிறார் சுவாமி தேசிகன் இந்த முதல் ஸ்லோகத்தில். இது இந்த ஸ்லோகத்தினால இந்த ஸ்லோகத்தினால முதல்ல சத்ருவர்க்கத்தை ஒழிக்கணும். அது மாத்திரம் இல்லாத அப்படி ஒழிக்கிறவருக்கு நல்ல பண்புகள் இருக்க வேண்டும். என்ன மாதிரி பண்புன்னா ஞானமலைஸ்வர்ய நிகில கல்யாண குணமும் இவருக்கு இருக்குங்கிறது தெரியப்படுறது. சத்ருக்களை ஒழிப்பார்ன்றது தெரியறது. சம்சார சாகரத்திலேருந்து நம்மளை காப்பாற்றி பகவான் திருவடியில் சேர்ப்பவர்னு தெரியறது. சகல ஜகத்தையும் இவர் தான் ரட்சிக்கிறாருன்றது தெரியறது.
துஷ்கர்மங்கள் என்னென்ன இருக்கோ அதை நாசம் பண்ணி சத்தர்மமாக இருக்கக்கூடிய மேன்மை பொருந்திய தர்மங்களுக்கு பிரவர்த்தகர் இவர்னு தெரியறது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்திலேருந்து நாம் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள். இந்த ஸ்லோகத்தில் அனிஷ்ட நிவிருத்தி அப்படிங்கிறத காண்பிக்கிறார். அனிஷ்ட நிவிருத்தின்னா நமக்கு அனிஷ்டமானது, அனிஷ்டம்னா நமக்கு பிடிக்காததும் நமக்கு வரக்கூடாததுமான இந்த சம்சார பயம், அதை ஒழிப்பவர். அது மாத்திரம் இல்லாமல் நிகில துஷ்கர்மங்கள் நம்மளுடைய வல்வினைகளெல்லாம் நாசம் செய்பவர் அப்படிங்கிறது தெரியறது. இதுலேருந்து அனிஷ்ட நிவிருத்தியை இந்த ஸ்லோகத்தில் சுவாமி தேசிகன் சாதிச்சிருக்கார். அடுத்த ஸ்லோகத்தை கிரமேண கிரமேண நம்ம அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.